Hi, this is Value Updates YouTube channel. நம்ம வேல்யூ அப்டேட் சேனல் வந்து எக்ஸ்க்ளூசிவ் லீகல் எஜுகேஷன் கொடுத்துட்ருக்கோம் மக்களுக்கு. மக்கள் சட்டம் தெரிஞ்சு கொள்ளணும் அப்படிங்கிறதான் நம்மளுடைய முதன்மை நோக்கம். நம்மளுடைய சேனல் வேல்யூ அப்டேட்டை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாதீங்க. பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுறதுக்கு பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுறது மூலமாக நம்ம போடுற நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு ஆஹ், உடனுக்குடன் வந்து கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறோம், தெரிவிச்சுக்கிறோம். நம்மளுடைய சேனலை வந்து பார்க்குறவங்க ஃபுல் வீடியோ பாருங்கள், ஸ்கிப் பண்ணாதீங்க. ஆஹ் மற்றும் சப்ஸ்கிரைபர் அனைவரும் சட்டம் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக பார்த்தீங்க அப்படின்னா ஷேர் பண்ணுங்கள். சோசியல் மீடியாஸ், வாட்ஸ்அப் குரூப்ஸ் எல்லாம் ஷேர் பண்ணுங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற கண்டென்ட் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, இந்தியாவில் வந்து எப்படி வந்து ஒரு சட்டம் வந்து இயற்றப்படுகிறது அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்க போகிறோம். பாராளுமன்றத்தில், அதாவது சென்ட்ரல் ஆக்ட் வந்து எப்படி நிறைவே நிறைவேற்றப்படுகிறது. சென்ட்ரல் ஆக்ட் அப்படின்னு சொல்லும்போது ஆஹ் மத்திய அரசால் வந்து ஆஹ் அந்த சட்டம் கொண்டு வரப்படும் பார்லிமெண்ட்டில். அந்த சட்டம் வந்து இந்தியா முழுவதும் உள்ள அனைத்து மாநிலங்களுக்கும் ஆஹ் பொருந்தும், அது அமலாகும் அப்படிங்கிறது வந்து நம்ம சொல்லிக்கிறோம். How the law made in India அப்படின்னு பார்க்கும்பொழுது ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா டிராஃப்டிங் ஆஃப் the bill அப்படிங்கிறது ஒரு மெயின் சப்ஜெக்ட்டு. பில்லை வந்து குழுவினர் வந்து டிராஃப்ட் பண்ணுவாங்க. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா டிஸ்கஷன் இன் பார்லிமெண்ட். அந்த டிராஃப்டை வந்து பார்லிமெண்ட்டுக்கு கொண்டு போகும்போது கொண்டு போய் அதில் வந்து அப்போசிஷன் பார்ட்டிஸ் அண்ட் வந்து ஆஹ், ஆளும் கட்சி வந்து அதில் வந்து அஹ், ச- லோக்சபா, ராஜ்யசபாவில் வந்து பார்லிமெண்ட்டில் டிஸ்கஷன் வரும். அந்த டிஸ்கஷனுக்கு அப்புறம் வந்து என்ன என்ன நடக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது ஓட்டிங் ஆன் the bill. அந்த பில்லை ஓட்டிங் எடுப்பாங்க. மெம்பர் ஆஃப் பார்லிமெண்ட், எம்பி வந்து ஓட்டு பண்ணுவாங்க. அந்த ஓட்டிங்கில் மெஜாரிட்டி வந்தது அப்படின்னா அதை வந்து பிரசிடெண்ட்டுக்கு அனுப்புவாங்க. அந்த பிரசிடெண்ட்டுக்கு வந்து அனுப்புன பிற்பாடு என்ன நடக்கும் அப்படின்னா, அதை பிரசிடெண்ட் பார்த்துட்டு அதை வந்து அப்ரூவல் பண்ணுவார். அதை அப்ரூவ் ஆகி அந்த கெசட்டில் வந்து பப்ளிஷ் பண்ணுவாங்க. கெசட்டில், இந்தியன் கெசட்டில் பப்ளிஷ் பண்ணதுக்கப்புறம் it is becoming a law அப்படின்னு சொல்லி தான் வந்து ஒரு ஷார்ட் ஃபார்ம். இதை அஹ், இது வந்து மிகவும் சுருக்கமான ஒரு ஷார்ட் ஃபார்மாக சொல்லியிருக்கோம். நம்ம இதை கொஞ்சம் எலாபரேட்டாக சொல்லலாம். ரொம்ப பெரிய அளவில் இல்லாமல் கொஞ்சம் ஒரு தன்மையான ஒரு விளக்கமாக வந்து நம்ம சொல்லலாம். இப்போ நம்ம வந்து சப்ஜெக்டுக்குள்ளே வரலாம். அதாவது இந்தியாவில் வந்து சட்டம் வந்து எவ்வாறு உருவாக்கப்படுது என்பதை மிக எளிமையாக வந்து நம்ம சட்ட ரீதியாக பார்க்க போகிறோம். இந்தியாவில் சட்டம் உருவாக்க நடைமுறை என்ன அப்படின்னு பார்க்க போகிறோம். ஒரு சட்டம் வந்து உருவாக்கணும் அப்படின்னா பல கட்டங்கள்ல மூலம் நடைபெறுகிறது. இதில் மூன்று முக்கிய அதிகாரங்கள் வந்து இருக்குது. இ- அந்த மூன்று முக்கிய அதிகாரம், த்ரீ பில்லர்ஸ் என்னன்னா லெஜிஸ்லேச்சர், எக்ஸிக்யூட்டிவ், அப்புறம் வந்து பிரசிடென்ட்.
இந்த மூணு பில்லர் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு இது. இதில் வந்து நம்பர் ஒன் ஃபஸ்ட்டு இந்த மூணு பில்லர் விட்டுருங்க. அடுத்து வந்து மசோதா, ஒரு பில், அதாவது ஒரு மசோதா தயாரிப்பது, பில்லை வந்து தயாரிப்பது, இதுதான் முதல் ஸ்டெப்பு ஒரு சட்டத்தை வந்து உருவாக்குவதில் அப்படிங்கிறத நம்ம தெரிவிச்சுக்கிறோம். அந்த மசோதா அப்படிங்கிறது என்ன? சட்டம் வந்து உருவாக்குவதற்கான முதல் படியாக இந்த பில் வந்து தயார் வந்து செய்யப்படுது. இதை வந்து யார் தயாரிக்கலாம் அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது மத்திய அரசினுடைய அமைச்சர்கள், அதாவது மினிஸ்ட்ரிஸ் வந்து தயாரிக்கலாம், அல்லது தனி பாராளுமன்ற உறுப்பினர், பிரைவேட் மெம்பர், அவர் வந்து ஒரு தனி பாராளுமன்ற உறுப்பினராக தான் அவரும் தயாரிக்கலாம். அதை வந்து முடிவு பண்ணுவார்கள் கமிட்டியில். அடுத்தது பில் வந்து இரண்டு வகை பில் இருக்கு. என்னன்னு பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் பில் அப்படிங்கிற ஒரு பில், பிரைவேட் மெம்பர் பில் அப்படிங்கிறது. இந்த ரெண்டு என்ன அப்படிங்கிறத பார்க்கும் பொழுது மசோதா வந்து பாராளுமன்றத்தில் அறிமுகம் செய்தல். என்ன, இது முடிஞ்சதுக்கப்புறம் இந்த ரெண்டு பில் வந்து உருவாக்குனதுக்கப்புறம் இந்த ஏதாவது ஒரு பில்னு எடுத்துக்கலாம், நம்ம கவர்மெண்ட் பில் நம்ம எடுத்துக்கலாம். அந்த கவர்மெண்ட் பில்லை வந்து மினிஸ்ட்ரி வந்து சேர்ந்து என்ன பண்ணுவாங்கன்னா டிராஃப்ட் பண்ணி அதுக்குண்டான கமிட்டி இருக்கும். அந்த கமிட்டி டிராஃப்ட் பண்ணி அதை வந்து மசோதாவாக வந்து கொண்டு வருவாங்க. இது அந்த முதல் கட்டம் வந்து பில் வந்து வரைகிறது, பில் டிராஃப்ட் பண்ணுறது. ரெண்டாவது கட்டம் என்னன்னு பார்க்கும்பொழுது மசோதாவை வந்து பாராளுமன்றத்தில் தாக்கல் செய்தல், அறிமுகப்படுத்துதல். ஃபர்ஸ்ட் ரீடிங் சொல்லுவாங்க. முதல்ல வந்து வாசிக்கிறது, பார்லிமெண்ட்ல அந்த சட்டத்தை வந்து முன்மொழிவாங்க. லோக்சபா அல்லது ராஜ்யசபாவில் பில் வந்து முதல்ல அறிமுகப்படுத்தப்படும். அறிமுகப்படுத்தப்படுறது வந்து ஃபஸ்ட்டு, அதாவது பில் டேபிள் வந்து செய்யப்படும் அப்படிங்கிறது. டைட்டில் மற்றும் ஆப்ஜெக்டிவ், நோக்கங்கள், எதுக்காக இந்த சட்டம் வந்து கொண்டு வரப்படுகிறது, என்ன காரணம் அப்படிங்கிறத வந்து எலாபரேட்டாக பார்லிமெண்ட்ல வந்து சொல்லுவாங்க. பில் வந்து பிரிண்ட் செய்து எம்பிக்களுக்கு வந்து வழங்கப்படும், அனைவருக்கும் விநியோகம் வந்து செய்யப்படும் அந்த பில் வந்து மசோதாவை அப்படிங்கிறது இரண்டாவது படி. மூன்றாவதாக திருப்பியும் ரெண்டாவது தடவை வந்து செகண்ட் ரீடிங் இருக்கும். அது வந்து சட்டம் உருவாக்கிய முக்கிய காரணம் வந்து திருப்பி திருப்பி நம்ம வந்து அதை கொண்டு பார்லிமெண்ட்ல வந்து செகண்ட் ரீடிங் எதுக்கு இருக்குன்னா திருப்பி ஒரு தடவை வந்து கொண்டு இது வந்தால் நல்லா வந்து ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும் அப்படிங்கிறதுனால இந்த நிலையில பார்த்தீங்கன்னா பில் உள்ளடக்க விவரங்களை வந்து சொல்லுவாங்க. அதில் வந்து வாதங்கள் நடக்கும், விவாதங்கள் நடக்கும், ஆப்போசிஷன்ஸ் வந்து அவங்களுடைய நிறைகுறைகளை சொல்லுவார்கள்.
அதில் வந்து குறைகள், அதை மாற்றங்களை வந்து முன்மொழியப்படும். அதில் அதில் மெஜாரிட்டியாக வந்து ஆப்போசிஷன்ஸ் வந்து மெஜாரிட்டியாக அப்போஸ் பண்ணுவாங்க, இல்லை சில மாற்றங்கள்லாம் கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லுவாங்க. சில நேரங்களில் வந்து பில் செலக்டிவ் கமிட்டி அல்லது ஸ்டாண்டிங் கமிட்டிக்கு அனுப்பப்பட்டு ஆய்வு வந்து செய்யப்படும். கமிட்டி பில்லை வந்து ஆய்வு செய்து திருத்தங்களுடன் வந்து திருப்பி அனுப்பும். அந்த கமிட்டி வந்து அந்த பில்லை வந்து, அதாவது ஆப்போசிஷன்ஸ் வந்து இந்த மாற்றுங்க, அதை அந்த செக்ஷன் சரி கிடையாது, இது இப்படி இருக்குது, இப்படி செய்யணும் அப்படின்னு சொல்லும்போது அதை கமிட்டிகிட்ட வந்து அனுப்பி கமிட்டி வந்து அதை வந்து திருப்பி சரி பண்ணி அனுப்புவாங்க. நான்காவதாக மூன்றாவது தடவை வந்து வாசிக்கப்படும் பார்லிமெண்ட்ல, தேர்ட் ரீடிங் சொல்லுவாங்க. இறுதி விவாதம் வந்து இதில் வந்து நடைபெற்று ஃபர்ஸ்ட் ரீடிங் முடிஞ்சு ஃபர்ஸ்ட் ரீடிங்கில் வந்து அதாவது பிளேஸ் பண்ணுவாங்க. செகண்ட் ரீடிங்கில் வந்து விவாதிப்பாங்க. விவாதித்து அதில் வந்து என்ன தவறு இருக்கோ அதை கமிட்டிக்கு அனுப்பி கமிட்டி வந்து அதை திருப்பி அனுப்புவாங்க, அதை சரி பண்ணி. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மூன்றாவது ரீடிங், தேர்ட் ரீடிங், இறுதி விவாதம் நடைபெற்று பில் மீது வாக்கெடுப்பு நடைபெறும். அந்த வாக்கெடுப்பில் வந்து யார் வந்து அதிகமான வாக்குகள் செலுத்தும் செலுத்தியிருக்கிறார்கள், எம்பி வந்து அதிகமான வாக்கு செலுத்தியிருந்தாங்க அப்படி செலுத்தி விட்டார்கள்னா அது வந்து பில் வந்து பாஸ் ஆயிட்டு அப்படிங்கிறது அர்த்தம். பில் வந்து பாஸ் ஆயிட்டு அப்படின்னா என்ன பண்ணலாம் அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்க போகிறோம். மற்றொரு சபைக்கும் அனுப்பப்படும். அதாவது லோக்சபாவில் வந்து பில் பாஸ் ஆகிட்டு அப்படின்னா ராஜ்யசபாவில் அனுப்புவாங்க. ராஜ்யசபாவில் பில் பாஸ் ஆகிருக்கு ஃபஸ்ட்டு அப்படின்னா அடுத்து லோக்சபாவில் அனுப்புவாங்க. லோஸ் லோக்சபாவில் வந்து நிறைவேற்றப்பட்ட பில் மற்றும் ராஜ்யசபாவுக்கு அனுப்பப்படும். ராஜ்யசபாவில் நிறைவேற்றப்பட்ட பில் வந்து லோக்சபாவுக்கு அனுப்பும். அங்கும் விவாதம் நடக்கும். இரு அவைகளிலும் விவாதம் நடந்து இரு அவைகளிலும் மெஜாரிட்டி வந்துட்டாங்க அப்படின்னா அந்த மெஜாரிட்டி வந்த உடனே பில் வந்து பாஸ் பண்ணிடுவாங்க. அந்த பில் பாஸ் ஆகிட்டு அப்படின்னா அடுத்த கட்டமாக என்ன நடக்கும்னா குடியரசு குடியரசுத் தலைவருக்கு வந்து ஒப்புதல் வந்து கேட்டு அதை பார்லிமெண்ட்ல இருந்து அனுப்பப்படும் பிரசிடென்ட் ஆஃப் இந்தியாவுக்கு. இரு சபைகளும் பில்லை வந்து ஒப்புக்கொண்ட பிறகு அது பிரசிடென்ட்டுக்கு வந்து அனுப்பப்படும். மூன்று விருப்பங்கள் பிரசிடென்ட் என்னன்னா அசன்ட், அதாவது சட்டமாகி விடுதல், வித்ஹோல்டு பண்ணிக்கலாம், அதாவது அசன் சட்டமாக்கி அவங்க வந்து கையெழுத்து போடலாம். இல்லைன்னா வித்ஹோல்டு அசன்ட்னு சொல்லுவாங்க, ஒப்புதல் மறுக்கலாம், இல்லை தர முடியாதுன்னு பிரசிடென்ட் சொல்லலாம். பிரசிடென்ட்டுக்கு அந்த அதிகாரம் இருக்குது, பிரசிடென்ட் தான் ஃபைனலாக வந்து தீர்மானிப்பாங்க. அதுக்கப்புறம் ரிட்டர்ன் ஃபார் ரீ கன்சிடரேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. அது வந்து மீண்டும் அனுப்ப முடியும் பிரசிடெண்டால, இது வந்து திருப்பி சரியில்லை அப்படின்னு சொல்லி பிரசிடென்ட் அவருடைய கருத்துக்களை சொல்லி அவர் அனுப்பலாம். அது திருப்பி அனுப்புனாங்கன்னா திரும்ப வந்து பார்லிமெண்ட்ல வந்து விவாதம் நடந்து அதை கமிட்டிக்கு அனுப்பி அதை சரி பண்ணி அதை திருப்பி பார்லிமெண்ட்ல விவாதம் நடந்து திருப்பி பிரசிடெண்ட்டுக்கு திருப்பி அனுப்பப்பட்டு திருப்பி வந்து ஒப்புதல் வந்து கொடுக்கப்படும்.
இந்த ஒப்புதல் பிரசிடென்ட் வந்து ஒரு பில்லை, ஒரு மசோதாவை வந்து பார்லிமெண்ட் அனுப்புனதுக்கப்புறம் ஒரு பில்லை பிரசிடென்ட் வந்து ஒப்புதல் அனுப்பிட்டாங்க அப்படின்னா என்ன பண்ணுவோம் அப்படின்னா நோட் கெசட் நோட்டிஃபிகேஷன் வந்து கெசட்டில் வந்து பப்ளிஷ் பண்ணுவாங்க. சட்ட அமலுக்கு வந்துவிடும் அதை கெசட்டில் வந்து பப்ளிஷ் பண்ண உடனே அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. பிரசிடென்ட் ஒப்புதலுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா பில் அப்படின்னு அழைக்கப்படுறது Act, அது சட்டம் என்று அழைக்கப்படும். அது வந்து ஒரு சட்டமாக ஆகிவிடும். என்னைக்கு பிரசிடென்ட் கையெழுத்து போட்டு கெசட்டில் பப்ளிஷ் பண்ணாங்களோ அன்னையில வந்து அது இந்தியாவில் அனைத்து மாநிலங்களிலும் அது வந்து அமலுக்கு வந்துவிடும். இதுதான் வந்து ஒரு சட்டம் இயற்றி சட்ட மசோதாவாக மாறி அதற்கு பிற்பாடு அது எப்படி சட்டமாக வருகிறது, இந்தியாவில் அமல்படுத்தப்படுகிறது அப்படிங்கிறத நம்ம பார்த்து பார்த்துருக்கோம். இது அனைவரும் அடிப்படையான விஷயம் தெரிஞ்சுக்கிடணும் அப்படிங்கிறதுனால நம்ம இதை வந்து அப்டேட் பண்ணியிருக்கோம். நம்மளுடைய சேனல் வேல்யூ அப்டேட்ஸை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாதீங்க. பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நோட்டிஃபிகேஷனில் வந்து வர்றதுனால நீங்கள் நம்ம சட்டத்தை வந்து தெரிஞ்சுக்கலாம். ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் வீடியோவையும் கண்டென்ட்டை வந்து பாருங்கள். சட்டம் அப்போ தான் உங்களுக்கு புரியும். சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தீங்கன்னா ஃபேஸ்புக், வாட்ஸ்அப் குரூப்ஸ் எல்லா குரூப்ஸ்லேயும் ஷேர் பண்ணுங்கள். உங்கள் மூலமாக சட்டம் தெரிந்து கொள்வார்கள். மிக்க நன்றி, வணக்கம்.